India, Russia, China, தென்னாப்பிரிக்கா, பிரேசில், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்பட பத்து நாடுகளின் brics கூட்டமைப்பை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் donald trump அவமதித்து வருகிறார். brics நாடுகள் செத்து போய்விட்டது என்று கூறிய அவர், எனது மிரட்டலுக்கு பயந்து brics நாடுகள் சிதைந்து விட்டன என்று donald trump கூறியுள்ளார். உலகளவில் நாடுகளின் பாதுகாப்பு, வர்த்தக உறவுக்காக பல்வேறு நாடுகள் இணைந்து கூட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளன. அந்த வகையில் முக்கியமான ஒரு கூட்டமைப்பு தான் brics. இந்த கூட்டமைப்பில் அமெரிக்கா இல்லை. brics கூட்டமைப்பில் மொத்தம் பத்து நாடுகள் உள்ளன. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இருக்கின்றன. அமெரிக்காவுக்கு இந்த brics கூட்டமைப்பு என்பது பெரும் சவாலாக உள்ளது. சீனா, ரஷ்யா உள்ளிட்ட வல்லரசுகளுடன் வளரும் நாடான இந்தியா உள்ளதுதான் அமெரிக்காவின் கண்களை உறுத்தி வருகிறது. இந்நிலையில்தான் brics நாடுகள் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக brics கரன்சியை உருவாக்குவது பற்றி விவாதித்ததாக தகவல்கள் வெளியாகின. பொதுவாக உலக நாடுகள் மத்தியில் டாலரில் தான் வர்த்தகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் தான் அமெரிக்க டாலரின் மதிப்பு என்பது தொடர்ந்து உச்சத்தில் உள்ளது. இதற்கு மாற்றாக brics நாடுகள் கரன்சியை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதற்கு donald trump கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அது மட்டுமின்றி donald trump அமெரிக்க அதிபரானதுமே சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை குறைக்க நினைத்தால் அந்த நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டுமில்லை, நூறு சதவீதம் மட்டுமின்றி நூற்று இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். இதற்கு இந்தியா, ரஷ்யா உள்பட brics கூட்டமைப்பு நாடுகள் brics கரன்சியை உருவாக்கும் திட்டம் இல்லை என்று ஏற்கனவே அறிவித்துவிட்டது. ஆனால் donald trump தொடர்ந்து brics கூட்டமைப்பு நாடுகளை சீண்டி வருகிறார். நேற்று மீண்டும் brics நாடுகளை சீண்டும் வகையில் donald trump ஒரு கருத்து தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர், brics நாடுகள் நம் நாட்டின் டாலரை ஒழித்து கட்ட முயற்சி செய்தன. டாலருக்கு மாற்றாக புதிய கரன்சியை உருவாக்க விரும்பினர். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் நடவடிக்கையாக டாலருக்கு மாற்று நாணயம் உருவாக்கினால் brics நாடுகளுக்கு நூற்று ஐம்பது சதவீத வரி போடுவேன் என்று அறிவித்தேன். அதோடு அமெரிக்காவை மறந்துவிட வேண்டும் என்று அறிவித்தேன். அதற்கு பிறகு அவர்களுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. வரி விதிப்பு மிரட்டலுக்கு பிறகு brics நாடுகளிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை என்று கூறியுள்ளார். முன்னதாக கடந்த பதிமூணாம் தேதி donald trump brics பற்றி பேசியிருந்தார். அப்போது அவர், brics என்பது செத்துப்போய்விட்டது, அமெரிக்க டாலருக்கு மாற்று கரன்சியை உருவாக்கி வர்த்தகம் செய்யும் நாடுகள் மற்றும் கூட்டமைப்புடன் அமெரிக்கா உறவில் இருக்காது என்று கூறினார். இப்போது மீண்டும் brics நாடுகள் சிதைந்து விட்டதாக சீண்டி வருகிறார்.